Welcome to Prabu Maths. ஆசிரியர் தகுதி தேர்வு, அதன் மூலமாக niyamana thervu. So இந்த niyamana thervu மூலமாக நிறைய ஆசிரியர்களுடைய குழப்பங்கள் பார்த்திங்க அப்படின்னா, இந்த niyamana thervu முறை தொடருமா அல்லது தொடராதா? ஸோ இதில் நிறைய கேள்விகள் வந்து திரும்ப திரும்ப எழுந்துக்கிட்டே இருக்குது, போராட்டங்களும் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கிடையில் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கமெண்ட் பாக்ஸ்லையோ அல்லது இண்டிவிஜுவலாக நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயோ, சார் இந்த niyamana thervu முறைங்கிறது தொடருமா, இப்படியே தான் தொடர்ந்துட்டு இருக்க போதா, இதில் வந்து கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனால் இன்கேஸ் வந்து இதில் பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசிடலாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமாகவோ அல்ல niyamana thervu சம்மந்தமாகவோ என்ன அப்டேட்ஸ் கிடைச்சாலோ எங்கே கிடைச்சாலும் நம்ம உடனுக்குடனே நம்ம கொடுத்துட்டே இருப்போம். இப்போ எல்லாருமே கேட்குற ஒரே கேள்விங்கிறது, சார் நாங்கள் பிஎடே வந்து 2 வருஷம் படிக்கிறோம், இப்போ அதையும் 4 வருஷமாக மாற்றிட்டாங்க. ஸோ 4 வருஷம் பிஎட் படித்ததுக்கப்புறம் திரும்ப நாங்கள் வந்து எங்களோட டீச்சிங் ப்ரொஃபஷனை நாங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 எழுத வேண்டியிருக்கு. ஸோ அதை வச்சு எங்களுக்கு டைரெக்டாக போஸ்டிங் கொடுக்கலாம். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் தான் பிஎட் இருந்தது, அதுக்கே நாங்கள் போராடுறோம். ஏன்னா இதுதான் தகுதி, ஆசிரியருக்கான தகுதி இதுதான் சொல்லிட்டீங்க. அதை மீறி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தகுதி தேர்வுன்னு ஒன்று வைக்கிறீங்க. சரி ஓகே, இந்த தகுதி தேர்வில் பாஸ் பண்ணியாவது எங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருவீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் நாங்கள் ஈக்குவலன்ஸாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து போஸ்டிங் கொடுக்க முடியாமல் இத்தனை வருஷமாக பாஸ் பண்ணிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுனால நீங்கள் niyamana thervuங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தீங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு இடைநிலை ஆசிரியர்களுக்குன்னு தனியாக SGT எக்ஸாமும், இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் 2ல் பாஸ் பண்ணவங்களுக்கு நியமன தேர்வுங்கிறதும் தனித்தனியாக நடக்குது. இந்த முறை இப்படியே தொடருமா சார்? ஏன்னா இந்த இனிமே தொடர்ந்ததுன்னா இப்போ நாங்கள் பிஎடே 4 வருஷம் படிக்க போகிறோம் அப்படிங்கிறப்போ ப்ளஸ் இந்த niyamana thervu எங்களுக்கு எவ்வளோ தான் எக்ஸாம்ஸை நீங்கள் கண்டக்ட் பண்ணுவீங்க ஒன்று. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ஸில் முடித்தவங்க கூட கேட்குற ஒரே கேள்வி, இந்த நியமன தேர்வுங்கிறது அவசியமா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ கவர்மெண்ட் சைடோ அல்லது இந்த அகடமிக் சைடோ நம்ம கேட்குறப்போ, அகடமிக் வச்சுருக்கவங்க கிட்டேயோ நம்ம கேட்குறப்போ அவங்க சொல்கிறது, சார் இந்த niyamana thervu முறைங்க அவங்க கொண்டு வந்ததுக்கு காரணம் இது ஒன்று தான் சார். ஏன்னா முன்னாடியிலேருந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க, பல வருடங்களாக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் போஸ்டிங்கை நம்ம வந்து போடுறப்போ இப்போ பாஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வருடமாகும் அவங்க போஸ்டிங்குள்ளே வர்றதுக்கு. அதனால் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக இவங்கெல்லாம் அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு பாசிபிலிட்டியை கொடுத்தோன்னா ஸோ இதில் பாஸ் பண்ணுறவங்க உள்ளே போயிட்டோம் அப்படிங்கிறதான் சார் இவங்க கவர்மெண்ட்டோட மூவ். இதில் வேறு எதுவுமே கிடையாது. அதனால் ஜிஓவே பாஸ் பண்ணாங்க. இன்கேஸ் இன்னும் ஒரு சில வருடங்களில் இந்த ஜிஓவை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு niyamana thervu முறை கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு 2-3 வருடங்கள் தொடர்ந்து வந்து உங்களுக்கு niyamana thervu வச்சுட்டாங்க அப்படின்னா எல்லாருக்குமான சான்சஸை வந்து அவங்க கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இன்கேஸ் அதை கேன்சல் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இத்தனை போராட்டங்களுக்கு அப்புறமும் இவ்வளோ நாள் போராட்டங்கள் வந்து உண்ணாவிரதத்துலேருந்து எல்லாமே இருந்தாங்க. அதுக்கப்புறமும் கூட அத்தனை கிட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறமும் கூட கல்வித்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக நமக்கு அப்ரோச்சஸ் இல்லை. ஏன்னா அந்த போராட்டம் முடிஞ்ச உடனே நியமன தேர்வை அறிவிச்சாங்க. அப்படிங்கிறப்போ கவர்மெண்ட் அது சம்மந்தமாக எந்த விதமான டிசிஷனும் அதை கேன்சல் பண்ணுறதுக்கு அவங்க எடுக்கல. ஸோ tet எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற கேண்டிடேட்ஸ், நீங்கள் niyamana thervu நமக்கு நடக்காதுன்ற எண்ணமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அதில் நிறைய பேர் வந்து இந்த கன்ஃபியூஷன் இருக்குங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ, ஏன்னா இது அத்தனை பேர் வந்து தொடர்ந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இனிமேல் இந்த niyamana thervu முறை தொடருமா அப்படின்னு. கட்டாயமாக இப்போதைக்கு கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் இன்னொரு 2-3 வருடங்களுக்கு பிறகு வேணால் இதை பற்றின யோசனையை கவர்மெண்ட் எடுக்கலாம், அதுக்குள்ளே இந்த ஈக்குவலன்ஸ் எல்லாம் எல்லாமே வந்துடும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் ஆசிரியர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு சூழல் தான். ஏன்னா பிஎடை 4 வருஷம் படித்து அல்லது 2 வருஷம் படித்து அல்லது 1 வருஷம் படித்து இத்தனை வருஷம் காத்திருந்து கவர்மெண்ட்டில் வேலை கிடச்சிரும்னு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி அதுலேயும் நாங்கள் பாஸ் பண்ணிட்டு மீண்டும் ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறப்போ முடியல, I am tired அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எங்களால் முடியல அப்படிங்கிற லெவலுக்கு வந்து தான் போராட்டத்துக்கெல்லாம் போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல கவர்மெண்ட் இது சம்மந்தமாலாம் யோசிக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம கல்வியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து வைக்கிற கோரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த கோரிக்கையை எல்லாருமே நம்ம தொடர்ந்து எழுப்பிட்டே இருப்போம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இதில் சேஞ்சஸ் வருதா வரலையா அப்படிங்கிறதெல்லாம் அதில் அடுத்தபட்சம். நம்ம சைடு இருக்கிற என்னென்ன சான்ஸ் இருக்குதோ அந்த வழியிலெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற நடைமுறையில் எந்த விதமான மாற்றமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை இன்னொரு 2-3 வருடத்துக்கு. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக படிச்சுட்டு இருக்கிற எந்த டீச்சராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் niyamana thervu எழுதியே ஆகணும். ஸோ அந்த சூழலுக்கு தற்போதைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ஸோ SGT எக்ஸாமோ அல்லது பேப்பர் 2ல் niyamana thervo கட்டாயமாக நடக்கும். ஸோ அதில் எந்த டவுட்டும் இல்லாமல் நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் முதல்ல தகுதி அடைஞ்சிட்டு தென் நீங்கள் நியமன தேர்வுக்கு கண்டிப்பாக இப்போதைய சூழலில் படித்து தான் ஆகணும். பின்னாடி சூழல் மாறும் அல்லது கவர்மெண்ட் நம்மளை பற்றி கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம சந்திப்போம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.